கோழிகள் பற்றி நீங்கள் அறியாத ஆச்சரியமான சில சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. அனைத்துணி பறவையான கோழி காடுகள்லையும் மனிதர்களால் வீடுகள்லையும் வந்து கோழி பண்ணைகள்லையும் வளர்க்கப்படுகிறது. கோழிகள் பொதுவாக இறைச்சிக்காகவும் முட்டைக்காகவும் வளர்க்கப்படுகிறது. உலகத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா கோழி இனங்களும் வந்து இந்தியாவை தாயகமாக கொண்ட சிவப்பு காட்டு கோழியில இருந்து தான் தோன்றியதாக கூறப்படுகிறது. ஆண் கோழிகள் வந்து சேவல் என்றும் பெண் கோழிகளை வந்து கோழி என்றும் வந்து அழைக்கிறது, பெட்டை கோழி என்றும் அழைப்பாங்கள். அதாவது கோழிகள் நீண்ட தூரம் பறக்க முடியாதவை. ஆனால் ஆபத்து என்று வரும் பொழுது பார்த்தீங்கன்னா கோழிகள் பொதுவாக பறக்கும் தன்மை உடையவைன்னு தான் சொல்லணும். கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை கீறி விதைகள், சிறு தாவரங்கள், பூச்சிகள் மற்றது சற்று பெரிய உயிரினங்களான பல்லி, எலி போன்றவற்றையும் உண்ணும். கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக உயிரினங்கள்னு தான் சொல்லணும். இவை வந்து குழுக்களாக வாழ விரும்புகிறது. இவை வந்து பலவிதமான ஒலிகளை எழுப்புவதன் மூலம்தான் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்கிறது. சேவல்களின் குரல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூக்குரல்கள் வந்து அருகில் உள்ள மற்ற சேவல்களுக்கு வந்து பிராந்திய சமிஞ்சைகளாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. அவை எதிர்பாராத இடையூறுகளின் போது கூட ஆபத்து சமயங்களில் கூட ஒன்றுக்கொன்று எச்சரிக்கை ஒலிகளை ஏற்படுத்தி தொடர்பு கொள்கிறதுன்னு தான் சொல்லணும். கோழிகள் வந்து முட்டையில் இருக்கும் பொழுதே தங்கள் குஞ்சுகளுக்கு ஒலிகளை வந்து கற்றுக் கொடுக்கிறதா. கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபாரமான நினைவாற்றல் உண்டாம். இவை வந்து தங்கள் இனத்தின் வந்து 100க்கும் மேற்பட்ட முகங்களை வந்து வேறுபடுத்தி அறியக்கூடிய திறன் கொண்டவையாம். கோழிகளால் வந்து உப்பை வந்து ருசிக்க முடியும், ஆனால் இனிப்பு சுவையை உணர முடியாது. அத்துடன் இவை நிறங்களை வேறுபடுத்தி அறியும் திறன் கொண்டவை. ஒரு நாட்டுக்கோழி ஆண்டுக்கு சராசரியாக 60 முதல் 120 முட்டைகள் வரை இடும். இது கோழியின் இனம் வந்து உணவு, வளர்ப்பு முறை மற்றது சுற்றுச்சூழல் போன்ற பல காரணங்களை பொறுத்தது. சில கோழிகள் வருடத்துக்கு 300 முட்டைகள் வரை கூட இடும்னே சொல்லலாம். இந்தியாவில் வளர்க்கப்படும் பல பாரம்பரிய கோழி இனங்கள் நாட்டு கோழிகள் எனப்படும். அது மட்டும் இல்லாமல் ரெட் ஸ்டார் எனும் கோழி இனங்கள் வந்து சிறந்த முட்டையிடும் இனங்களில் ஒன்றாகவும் குறிப்பாக அதிக முட்டை விளைச்சலுக்காக அறியப்படுகிறதா. கோழிகள் அதிக முட்டையிடும் திறன் கொண்ட கோழிகள் அதிக இறைச்சி உற்பத்தி செய்யும் வகையில் வளர்க்கப்படும் பாய்லர் கோழிகள் மற்றது முட்டை மற்றும் இறைச்சி இரண்டிற்காகவும் வளர்க்கப்படக்கூடிய இனங்களும் வந்து இருக்கிறதா. கோழிகள் வந்து சமூக பறவையாக இருப்பதுடன் வந்து உரம் தயாரிக்க உதவும் தன்மையும் கொண்டுள்ளது. கோழி கழிவுகளை வந்து உரமாக்கி தோட்டங்களுக்கு வந்து பயன்படுத்த முடியும். கோழிகள் தாவரங்கள், விதைகள், பூச்சிகள் போன்ற பல்வேறு உணவுகளை உட்கொள்ளும் தன்மை கொண்டவை. இவை வந்து பூச்சிகளையும் புழுக்களையும் உண்பதால் வந்து இயற்கையாகவே பூச்சி கட்டுப்பாடு சுற்றுச்சூழலுக்கு வந்து உதவுகிறதுனே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.